வணக்கம். இன்னைக்கு நாம் ஒரு வித்தியாசமான சித்தரை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். யாருன்னு கேட்குறீங்களா? தலையாட்டி சித்தர். பெயரே வித்தியாசமாக இருக்குது இல்லை? பெரம்பலூரை சேர்ந்த இந்த மகான் 1960-70களில் நிறைய பேருக்கு கண்கண்ட தெய்வமாக திகழ்ந்தார். அவர் செய்த சித்தாடல்களும் மருத்துவ சேவைகளும் ஏராளம் ஏராளம். அதில் 99% நிகழ்வுகள் இந்த உலகுக்கு தெரியாமலே போய்விட்டன. வெளியில் தெரிந்த 1% அற்புதங்கள் மிகவும் ஆச்சரியப்படுத்துவதாக உள்ளன. இத்தனைக்கும் தலையாட்டி சித்தர் பந்தாவாக வாழ்ந்தவர் அல்ல, மிகவும் எளிமையாக வாழ்ந்தவர். சுமார் 4.75 அடி உயரமே இருப்பார். கருப்பான நிறம், சுமார் 5 அடி நீளமுள்ள ஜடாமுடியை தலையை சுற்றி கட்டியிருப்பார். அதை சுற்றி துணியை கட்டிக்கொள்வார். கொஞ்சமாக தாடி மீசை. எப்போதும் மஞ்சள் நிறத்தில் முழங்கால் வரை நீண்ட அங்கி அணிந்திருப்பார். பச்சை நிறத்தில் வேட்டி கட்டியிருப்பார். இடுப்பில் ஒரு கலரில் துண்டு கட்டியிருப்பார். தோளில் மற்றொரு கலரில் துண்டு போட்டு இருப்பார். மொத்தத்தில் 5 விதமான கலர்களில் ஆடை அணிந்திருப்பார். இந்த தோற்றத்தில் தலையாட்டி சித்தரை பார்க்க மிகவும் வித்தியாசமாக இருக்கும். இவர் சித்தரா என்று கூட பலர் எள்ளி நகையாடி இருக்கிறார்கள். ஆனால் அவர் சொன்னது எல்லாம் அப்படியே நடந்தது. அவர் கையால் என்ன கொடுக்கிறாரோ அதை வாங்கி சாப்பிட்டவர்களுக்கு நோய்கள் குணமானது. நீரிழிவு நோய் என்றால் இனிப்பு வகைகளை கண்ணில் காட்ட மாட்டார்கள். ஆனால் தலையாட்டி சித்தரோ மிக கடுமையான நீரிழிவு நோயுடன் வந்தவருக்கு அல்வா கொடுத்தார். ஆச்சரியப்படும் வகையில் ஒரே மாதத்தில் நீரிழிவு நோய் காணாமலே போய்விட்டது. இந்த அற்புத அனுபவத்தை பெற்றவர் யார் தெரியுமா? ஜூபிட்டர் பிக்சர்ஸ் நிறுவனத்தை உருவாக்கிய சோமசுந்தரம் என்பவரின் மகன் காசி என்றவர்தான். ஆச்சரியத்தின் உச்சத்துக்கே சென்றுவிட்ட காசி அதன் பிறகு தலையாட்டி சித்தரை முழுமையாக நம்பினார். அவருக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுத்தார். அதோடு தலையாட்டி சித்தரை சென்னைக்கு வரவழைத்து ஜூபிட்டர் பிக்சர்ஸ் நிறுவனத்தில் தங்கியிருந்து விட்டு போக சொல்வார். காசி மீது கொண்ட அன்பு காரணமாக தலையாட்டி சித்தர் மாதம் ஒரு தடவை சென்னை வருவார். அவர் சென்னை வந்தால் அந்த தகவல் காட்டுத்தீயாக பரவிவிடும். அரசு உயர் அதிகாரிகள், போலீஸ் உயர் அதிகாரிகள், சினிமா பிரபலங்கள், தொழில் அதிபர்கள் என கூட்டம் கூட்டமாக வந்து தலையாட்டி சித்தரிடம் ஆசி பெறுவார்கள். அவர் தொட்டு தரும் திருநீரை பெறுவதற்காகவே பலரும் வருவது உண்டு. போலீஸ் உயர் அதிகாரிகள் பொன் பரமகுரு, துரை ஆகியோர் அதில் குறிப்பிடத்தகுந்தவர்கள். கிண்டி குதிரை பந்தய மைதானத்தில் புக்கியாக இருந்த பாலசுப்பிரமணியம் என்பவரும் சித்தர் அன்பை நிரம்ப பெற்றிருந்தார். அவரிடம் ஒரு நாள், கடுமையாக சண்டை போட்டு துரைக்கு பதவி வாங்கியிருக்கேன் என்று சித்தர் கூறினார். அவர் கூறியது அப்போது யாருக்கும் எதுவும் புரியவில்லை.
மறுநாள் சென்னை நகர போலீஸ் கமிஷனராக துரை நியமனம் என்ற அறிவிப்பு வெளியான போதுதான் சித்தர் முன்தினம் கூறியது எல்லோருக்கும் நினைவு வந்துள்ளது. சித்தர் தம்மை பற்றி முன்பே கூறியதை அறிந்தபோது துரையும் நெகிழ்ச்சி அடைந்தாராம். இப்படி தலையாட்டி சித்தர் சொன்னதெல்லாம் நடந்தது. இதனால் அவரை தேடி வருபவர்கள் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்தது. சித்தர் எங்கெல்லாம் சென்றாரோ அங்கெல்லாம் பக்தர்களும் சாதுக்களும் சென்றனர். இப்படி ஏராளமானவர்களை கவர்ந்த தலையாட்டி சித்தரின் இயற்பெயர் என்ன தெரியுமா? பழனிச்சாமி. சிறுவாச்சூர் அருகில் உள்ள அயலூர் இவரது பூர்வீகம். மருதை புறவாயி தம்பதியருக்கு மகனாக பிறந்த இவர் இளம் வயதில் மற்றவர்களைப் போல சாதாரணமாகத்தான் இருந்தார். திருமணமாகி ஒரு குழந்தையும் பெற்றெடுத்த பிறகு அவர் வாழ்வில் திடீர் சோகம் ஏற்பட்டது. மனைவியும் குழந்தையும் அடுத்தடுத்து மரணமடைந்ததால் உலக வாழ்வு வெறுத்து வீட்டை விட்டு வெளியேறினார். சுமார் 15 ஆண்டுகள் கழித்து அவர் பெரம்பலூருக்கு திரும்பிய போது சித்த புருஷராக மாறியிருந்தார். இடைப்பட்ட காலத்தில் அவர் மகாலிங்கசாமி என்ற மகானை சந்தித்ததாகவும் அவரிடம் ஞானம் தொடர்பாக விவாதம் ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. அப்போது மகாலிங்கசாமி ஒரு புற்றுக்குள் கையை விட்டு பாம்பிடம் இருந்து கல் பெற்று பழனிசாமியிடம் கொடுத்தாராம். அந்த கல்லை தொட்ட மறுநிமிடம் பழனிசாமி உடல் நடுங்கியது. அவருக்குள் பெரும் மாற்றங்கள் உருவானது. சித்த புருஷராக மாறி ஊர் திரும்பினார். அவர் தலை மட்டும் தொடர்ந்து ஆடியபடி இருந்ததால் தலையாட்டி சித்தர் என்று அழைக்கத் தொடங்கினார்கள். நாளடைவில் அவர் பெயர் தலையாட்டி சித்தர் என்று நிலைத்துவிட்டது. சித்த மருத்துவத்தில் கரை கண்ட அவர் எவ்வளவு பெரிய கொடூர நோய்களையும் தீர்க்கும் ஆற்றல் பெற்றிருந்தார். அதன் மூலம் கிடைத்த பணத்தை கொண்டு அன்னதானம் செய்தார். தனக்கென எந்த சொத்தும் அவர் சேர்த்து கொள்ளவில்லை. அவர் வாழ்ந்த காலத்தில் அந்த இடம் சாதுக்களின் சரணாலயமாக திகழ்ந்தது. அவர் அடிக்கடி ஏதாவது ஒரு மலைக்கு சென்று விடுவார். சதுரகிரி மலை, பர்வதமலை, குற்றாலமலை என்று தன்னோடு பலரையும் அழைத்துச் செல்வார். சதுரகிரி மலையில் அவர் பெயரில் இப்போதும் கூட ஒரு மடம் உள்ளது. மலையில் உள்ள செடிகள் மற்றவர்களுக்கு ஒரே மாதிரி தெரியும். ஆனால் அவர் இந்த செடி இந்த நோயை தீர்க்கும், அந்த செடி அந்த நோயை தீர்க்கும் என்று சொல்லி பறித்து தருவார். எல்லா ஜீவராசிகளிடமும் அவர் அன்போடு இருந்தார். ஏய் கருப்பா என்பார். கருப்பு நாய் ஓடி வந்து அவர் முன் நிற்கும். சாப்பிடு என்பார். அது சாப்பிடும். அவரது மகிமையை அறிந்த சிலர் அவர் மூலம் இரும்பை தங்கமாக்கும் வித்தையை கற்றுக்கொள்ள அவரையே சுற்றி சுற்றி வந்தனர். ஆனால் சித்தர் அவர்களை அருகில் சேர்க்காமல் துரத்திவிட்டு விட்டார்.
அவர் எதை தொட்டு கொடுத்தாலும் அதில் ஆற்றல் இருக்கும். அவர் கையால் கொடுக்கும் மருந்துக்கு ரெட்டிப்பு சக்தி உண்டு. அதுபோல அவர் ஏராளமான அற்புதங்கள் நிகழ்த்தினார். ஒரு தடவை அவர் தன் அன்பர்களுடன் தஞ்சையில் ஒரு ஓட்டலில் சாப்பிட சென்றார். சாப்பிட்டு முடித்த பிறகுதான் தெரிந்தது யாரிடமும் பணமில்லை என்பது. என்னப்பா நீங்க என்று சிரித்துக்கொண்டே சித்தர் தலைப்பாகையை கழற்ற அதற்குள் இருந்து 10 ரூபாய் நோட்டுகள் விழுந்ததாம். உடன் சென்றவர்களுக்கு பயங்கர அதிர்ச்சி, ஆச்சரியம். ஏனெனில் சித்தர் ஒருபோதும் பணம் வைத்துக் கொள்ளாதவர். அவசரத்துக்காக அவர் பணம் வரவழைத்து அற்புதம் நிகழ்த்தியுள்ளார். ஒரு தடவை கிண்டி ரேஸ்கோர்ஸ் புக்கி பாலசுப்ரமணியம் பெங்களூரில் நடந்த குதிரை பந்தயத்துக்கு சென்றிருந்தார். அன்றிரவு அறையில் தங்கியிருந்தார். அதிகாலை 3 மணிக்கு அவர் காதில் சித்தர் பேசுவது போல இருந்தது. குறிப்பிட்ட ஒரு நம்பரை சொல்லி அந்த குதிரை மீது பணம் கட்டுமாறு கூறினார். திடுக்கிட்டு விழித்த பாலசுப்ரமணியம் குளித்துவிட்டு குதிரை ரேஸுக்கு போனார். அந்த நம்பர் குதிரை மீது யாரும் பணம் கட்டவில்லை. பாலசுப்ரமணியமும் பணம் கட்டாமல் விட்டுவிட்டார். குதிரை பந்தயம் தொடங்கியது. லேசாக மழை தூறிக்கொண்டிருந்தது. சித்தர் காதில் சொன்ன நம்பருடைய குதிரை முதலாவதாக வந்தது. சித்தர் சொல்லியும் கேட்காமல் வாய்ப்பை தவறவிட்டு விட்டதற்காக பாலசுப்ரமணியம் வருத்தப்பட்டார். திரையுலகை சேர்ந்தவர்களில் பஞ்சு அருணாச்சலம், கங்கை அமரன் ஆகியோர் சித்தருடன் பழகியவர்கள். தலையாட்டி சித்தர் ஜீவசமாதியான பிறகு இவர்கள் எல்லோரும் சேர்ந்து அங்கு சிறு ஆலயம் அமைத்து கொடுத்துள்ளனர். பெரம்பலூர் பஸ் நிலையத்திலிருந்து நடந்து செல்லும் தூரத்தில் தலையாட்டி சித்தரின் ஜீவசமாதி உள்ளது. அங்கிருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் பிரம்மரிஷி மலை உள்ளது. மிகுந்த அதிர்வலைகளை கொண்ட இம்மலையில் 210 சித்தர்கள் வாசம் செய்வதாக சொல்கிறார்கள். கலிகாலம் முடியும் போது இம்மலை 1 கோடி ஜீவ வித்துக்களை பாதுகாக்கும் மலையாக திகழும் என்று சித்தர் வாக்கில் கூறப்பட்டுள்ளது. எனவே தலையாட்டி சித்தரின் அருளை பெற்றால் இப்பிறவியில் மட்டுமல்ல, அடுத்தடுத்த பிறவிகளிலும் ஆன்ம பலத்தை மேம்படுத்தி கொள்ள முடியும். ஓம் நம சிவாய.